ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும்,
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை விளக்கங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்ற பகுதியில் 17ஆம் அதிகாரத்தை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். எலியாவின் காலத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தையும் சாரிபாத்தின் அந்த கைம்பெண்ணுக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற நிகழ்வை தொடர்ந்து இப்பொழுது 18வது அதிகாரத்தை துவங்க இருக்கின்றோம். நம்ம மத்தியிலே விளக்கங்களோடு தெளிவுகளை சொல்ல இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, இப்பொழுது 18ஆம் அதிகாரத்தை துவங்க இருக்கின்றோம்.
ஆமாம்,
அதனுடைய நிகழ்வுகளை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
17ஆம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சி இது. அதே ஆகாப் அரசன், அதே எலியா. நாம் சென்ற அதிகாரத்தில் நமக்கு காட்டப்பட்ட அந்த எலியா, அந்த பாத்திரம். இந்த ரெண்டு பேருடைய உரசல்கள் தொடர்கிறது, ரெண்டு பேருக்கும் இருக்கிற மோதல்கள் தொடர்கின்றது. முதல்ல எலியா ஆகாப்பை சந்தித்து மழை வராது என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். அதிலிருந்து நாடு முழுவதும், இது வடநாடு மட்டுமல்ல, தென்னாடு, பொனிஷிய நாடு என்று எல்லா பகுதிகளிலும் அதனுடைய தாக்கங்கள் இருக்கிறது. என்றால் பொனிஷியாவுக்கும் வடநாட்டுக்கும் ரொம்ப தூரம் கிடையாது.
பக்கம்தான்.
எல்லாமே எல்லைகளில் இருப்பது. வடநாட்டினுடைய வடமேற்கு தான் பொனிஷியா, வடநாட்டினுடைய வடமேற்கு பொனிஷியா. அதே மாதிரி வடகிழக்கு சிரியா. வடநாட்டினுடைய தெற்கு பகுதியில் இருப்பது தென்னாடு. அதனால் இந்த பகுதிகளெல்லாம் ஏறக்குறைய நெருக்கத்தில் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா எல்லாமே ஒரு இதனுடைய வடக்கு தெற்காக அதனுடைய நீளத்தை பார்த்தோம்னா அதிகபட்சமான ஒரு 600 கிலோமீட்டர் தான், அவ்வளோதான், அதுக்கு மேலே இருக்காது. குறுக்கு பக்கத்தில் போனோம்னா அதிகபட்சம் போனால் ஒரு 80 கிலோமீட்டர், அவ்வளோ தூரம் தான், அதுக்கு மேலே கிடையாது. குறைய நம்முடைய கேரளாவை ஒட்டிய அந்த நில அமைப்பு.
கேரளாவுடைய சுற்றளவு எவ்வளவு இருக்கோ அதே சுற்றளவு தான் பாலஸ்தீன நாடு என்று சொல்லலாம். அதாவது பாலஸ்தீனா அந்த காலத்தில் இது வந்து வடநாடு தென்னாடு என்ற பகுதிகள். எனவே இதனுடைய தாக்கம், எலியாவினுடைய கூற்றினுடைய தாக்கம் எல்லா பகுதிகளிலும் இருக்கிறது. வடநாடு தென்னாடு பிற நாடுகள் எல்லா பகுதியிலும் இதனுடைய தாக்கங்கள். மழை இல்லை, அதே மாதிரி பஞ்சம் மிக கடுமையாக இருக்கிறது. மக்கள் எல்லாம் பரிதாபத்துக்குரிய நிலையில் தான் இருக்கிறார்கள். அந்த நிலையில் தான் இந்த 18ஆம் அதிகாரம் தொடர்கிறது. இந்த 18ஆம் அதிகாரத்தை வந்து நம்ம 5 பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவது பஞ்சத்தினுடைய தாக்கம் அல்லது மழை இல்லாதனுடைய விளைவு, மழையின்மையினுடைய விளைவு அல்லது பஞ்சத்தினுடைய தாக்கம். 18ஆம் அதிகாரம் 1-6 முடிய ஒரு சிறிய பகுதி. இரண்டாவது பகுதி வந்து எலியா ஒபதியாவை சந்தித்தல். ஒபதியா என்பவர் வந்து அரசனுடைய துணையாளர், அதனால் அவரை சந்திப்பது. அது வந்து 18ஆம் அதிகாரம் 7 முதல் 16 முடிய ஒபதியாவை எலியா சந்திப்பது. அதற்கடுத்து மூன்றாவது பகுதி எலியா ஆகாப்புவை சந்திப்பது. ஆகாப்பு அது வந்து 16ஆம் வசனத்திலிருந்து 19 முடிய, 18ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 19 முடிய. நான்காவது பகுதி கார்மேல் மலையில் எலியா யாவே உண்மையான கடவுள் என நிரூபித்தல். அந்த போட்டி, பாகால் பெரியவரா யாவே பெரியவரா என்கிற அந்த போட்டி. அந்த போட்டியில் வந்து எலியா வந்து யாவே உண்மையான கடவுள் என்று நிரூபிக்கிறார். 20 முதல் 40 வசனங்கள், அது ஏறக்குறைய 21 வசனங்கள் உள்ளடக்கியது 18ஆம் அதிகாரத்தில். ஐந்தாவது பகுதி பஞ்சம் 3 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவுக்கு வருதல். 18ஆம் அதிகாரம் 41 முதல் 46 வசனங்கள். ஆக இப்படி 46 வசனங்களையும் 5 பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். இப்போ முதல் பிரிவுக்கு வருவோம். இந்த முதல் பிரிவு பஞ்சத்தினுடைய விளைவு, அதாவது இந்த மழை இன்மையினுடைய விளைவு, பஞ்சத்தினுடைய தாக்கம். 1 முதல் 16 வாசி, 1 முதல் 6 வாசியுங்கள்.
பல நாட்களுக்கு பிறகு பஞ்சத்தின் மூன்றாம் ஆண்டில் ஆண்டவர் எலியாவிடம், நீர் போய் ஆகாப்புக்கு முன்னில், நான் நாட்டில் மழை பெய்ய செய்வேன் என்று கூறினார்.
யாவேயை வந்து கொஞ்சம் இரக்கம் காட்டுவது போல தெரிகிறது. 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இனிமேலும் மக்களை கொடுமைப்படுத்துவது அவ்வளவு நல்லதல்ல. எனவே மழை பொழிய வேண்டும், மக்கள் மனங்கள் நிறைய வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை வந்துவிட்டது.
ஆக்காப்புக்காக, ஆக்காப் செய்த தவறுக்காக மக்களை தண்டிப்பது சரியா என்கிற உணர்வு ஒருவேளை அங்கே ஏற்பட்டிருக்க வேண்டும். எனவே பல நாட்களுக்கு பிறகு என்றால் ஏறக்குறைய 3 ஆண்டு, மூன்றாம் ஆண்டினுடைய இறுதியாக இருக்கலாம் அல்லது மைய காலமாக இருக்கலாம். யாவே எலியாவிடம் பேசுகிறார். மீண்டும் ஆகாபிடத்திலே போகச் சொல்கிறார். இந்த ஆகாபிடத்திலே தான் மழை இல்லை என்று சொல்ல சொன்னார். இப்பொழுது ஆகாபிடத்திலே போகச் சொல்கிறார். அதை போக வேண்டிய ஒரு தேவை என்னன்னா, இப்பொழுது நான் மீண்டும் மழை பொழிய செய்ய போகிறேன், அதனால் நீ போய் வந்து அவன்கிட்ட நிலையை சொல் என்று பின்னால் அதனுடைய விளக்கமெல்லாம் வரும். மழை பொழிய செய்வேன் என்று, அதனால் நீ போய் நில்லு அப்படிங்கிறார். இப்பொழுது எலியா யாரிடத்தில் செல்ல வேண்டும்?
ஆகாப்பு.
ஆகாபிடத்திலே செல்ல வேண்டும். ரெண்டாவது வசனம்.
அவ்வாறே எலியா போய் ஆகாப்பு முன் நின்றார். அப்பொழுது சமாரியாவில் பஞ்சம் கடுமையாக இருந்தது.
பஞ்சம் கடுமையாக இருந்தது. தண்ணி இல்லை, உணவும் இல்லை. அப்படின்னா மக்கள் என்ன பாடுபடுவார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அப்போ வழக்கமாகவே இந்த பகுதிகள் எல்லாம் வறண்ட பகுதிகள். மத்திய தரைக்கடலை ஒட்டி இருக்கிற பகுதிகள் எல்லாமே பாலைவனங்கள். சுற்றி சுற்றி பார்த்தோம்னா அந்த ஃபர்டைல் கிரசன்ட் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அது எதுனா யூப்ரட்டிஸ் டைக்ரீஸ் நதி தீரத்திலிருந்து அந்த யோர்தான் பள்ளத்தாக்கு அந்த பகுதிகள். இதில் வருகிற இந்த அரைவட்ட வடிவம், அது அரைவட்ட வடிவம் கூட கிடையாது, இது வந்து ஒரு பிறை வடிவம். இந்த பிறை வடிவம் தான் கொஞ்சம் செழிப்பான பகுதி. அது பாரசீக வளைகுடாவுடைய அந்த நுனியிலிருந்து ஆரம்பித்து அப்படியே மேல் வடக்கு நோக்கி வந்து யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நதியினுடைய அந்த தீரத்துக்கு வந்து மீண்டும் வந்து யோர்தான் நதிக்கரையில் அந்த அந்த பள்ளத்தாக்கில் வந்து நிற்கும். இந்த பகுதி தான் செழிப்புள்ள பகுதி. அதுதான் ஃபெர்டைல் கிரசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெர்டைல்னா வழமையான, கிரசன்ட் என்றால் இந்த பிறை நிலவு, இந்த பிறை நிலவு பகுதி, வழமையான பிறை நிலவு பகுதி.
வளமை பிறை நிலவு.
இந்த பகுதியில் தான் மக்கள் நெருக்கமும் அதிகம். மக்கள் வாழ்கிற பகுதியும் இதுதான். மற்ற எல்லாமே பாலைவனங்கள். நீங்கள் வந்து இந்த யோர்தான் பள்ளத்தாக்குக்கு கிழக்க போனீங்கன்னா யோர்தான் பாலைவனம், யோர்தான் பாலைவனத்துக்கு கீழே போனீங்கன்னா சவுதி அரேபியா பாலைவனம்.
அதே மாதிரி இந்த யோர்தானுக்கு இக்கரை பகுதியில் வந்துட்டிங்கன்னா சமாரியா. சமாரியா முழுவதும் கல்லும் மேடும் தான், அதில் கற்கள் தான், குன்றுகள் என்று கூட சொல்லலாம், மலைகள் கிடையாது. சமாரியா மலைகள் அந்த எல்லை கோட்டில் மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லாமே குன்றுகள் தான், சின்ன குன்றுகளும் கல்லும். அந்த சமாரியாவுக்கு கீழே வந்துட்டிங்கன்னா யூதேயா பாலைவனம், அது பேர் யூதேயா பாலைவனம், வில்டர்னஸ் தான் சொல்லுவாங்க அதை. யூதேயா வந்து செழிப்பான பகுதியே இல்லை, ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் செழிப்பாக இருக்கும். அந்த எருசலேம் மலையிலிருந்து மேற்கே இருக்கிற ஒரு சின்ன பகுதி, ஐன் கரீம் என்று அழைக்கப்படுகிற அந்த ஊர் இருக்கிற மேற்கு மலை, அதில் தான் கொஞ்சம் திராட்சை தோட்டங்களும் நீரூற்றுகளும் இருக்கிறது. அதனால தான் அதுக்கு ஐன் கரீம் என்று சொல்வார்கள். ஐன் என்றால் நீரூற்றுகள், கரீம் என்றால் திராட்சை தோட்டம். அது ஒரு சின்ன பகுதி. அப்புறம் எப்ரோன் பகுதி, அப்புறம் செஃபலா நிலப்பரப்பு அப்படின்னு மத்திய தரைக்கடலை ஒட்டி இருக்கிற பகுதிகள், ஷாரோன் சமவெளி பகுதி என்று கூட அதை சொல்லுவார்கள். ஷெஃபெலா என்று இன்னொரு பெயர் அதுக்கு இருக்கிறது. அப்புறம் கார்மேல் மலை, கலிலேயா மலை, இது கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். அந்த சமாரியா மலைகளுக்கு வடக்கே இருக்கிற பகுதி செழிப்பாக இருக்கும். கலிலேயா பகுதி முழுவதுமே செழிப்பாக இருக்கும். ஆனால் மலைப்பகுதிகள் கொஞ்சம் சமவெளி பகுதி, ஜெஸ்ரியல் பள்ளத்தாக்கு மட்டும்தான் கொஞ்சம் சமவெளி பகுதி. அங்கே தான் திராட்சை தோட்டங்கள்லாம் நிறையா இருக்கும். யூதேயாவை தாண்டினாவே கீழே யூதேயா பாலைவனம், அதுக்கடுத்து யூதேயா பாலைவனத்துக்கு நேகே பாலைவனம், நேகே பாலைவனத்தை பெர்ஷபா வர அந்த நேகே பாலைவனம் போகுது. நேகே பாலைவனத்தை தாண்டினோம்னா சீனாய் பாலைவனம். சுற்றி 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 பாலைவனங்கள் தான். நான் சொன்ன அந்த ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் செழிப்பான பகுதி. இயல்பிலேயே இது வந்து வறண்ட பகுதி, தண்ணியும் இல்லை, உணவுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. மொத்தமே பழங்களில் 5 பழங்கள் தான் வகை இருக்கிறது. 5 பழ வகைகள் தான் இருக்கிறது. மாதுளம் பழம், ஈச்சம்பழம், ஒலிவ பழம், அப்புறம்
மாதுளப்பழம், திராட்சை,
இந்த இது பிக் அது ஒன்று. அதுக்கு பிறகு அத்திப்பழம், அத்திப்பழத்துக்கு பிறகு திராட்சை.
திராட்சை.
இவ்வளோதான் இந்த 5 பழங்கள் தான். உணவு தானியங்களை பொறுத்த மட்டும் கோதுமையும் பார்லியும், இவ்வளோதான். வேற அவங்களுக்கு வந்து வேற வாய்ப்புகளே இல்லை. இந்த பகுதிகளுக்குள்ளே இவ்வளோதான் அவங்க விளைவிக்க முடியும்.
ஏற்கனவே நம்ம இந்த பகுதிகளை பார்த்தோம்னா யோர்தான் பள்ளத்தாக்கு நல்ல செழிப்பான பகுதி. யோர்தான் பள்ளத்தாக்கு எடுத்துட்டோம்னா இன்றைக்கு இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள பகுதிகளுக்கு பூரா காய்கறிகள் யோர்தான் பள்ளத்தாக்கில் தான் போகுது. எனவே அதுதான் அந்த ஃபெர்டைல் கிரசன்ட்ல இருக்குது. இந்த பகுதிகளில் தான் செழிப்பார். மற்ற எல்லா பகுதிகளிலுமே உங்களுக்கு தண்ணீர் இல்லாத பகுதிகள், நீரூற்றுகள் இல்லாத பகுதிகள், எங்கோ அங்கொன்றும் அங்கொன்றுமாக ஓயாசிஸ், பாலைவன சோலை அப்படிங்கிறோம்ல, அந்த பாலைவன சோலைகள் இருக்குது அங்கொன்றும் இங்கொன்றுமாக. எனவே இங்கே மழை இல்லை என்பதே ஒரு இயல்பு நிலை தான். அதுலேயும் 3 ஆண்டுகளுக்கு கொஞ்சம் கூட மழையும் இல்லை பனியும் இல்லை என்றால் என்ன பாடு மக்களுடைய பாடு.
பணியும் இல்லை.
அதைத்தான் ரொம்ப தெளிவாக கடுமையாக இருந்தது பஞ்சம் என்கிற சொல் வந்து சுட்டி காட்டுகிறது. 3வது வசனம், அரண்மனை கண்காணி
அரண்மனை கண்காணிப்பாளரான ஒபதியாவை ஆகாபு தன்னிடம் அழைத்தான். ஒபதியா ஆண்டவருக்கு மிகவும் அஞ்சி நடந்தவர்.
ஒபதியா என்கிறவன் அரண்மனை கண்காணிப்பாளர், அதாவது சூப்பர்வைசர், அரண்மனை மேற்பார்வையாளர், அதான் அதனுடைய சொல் வழக்கு. கண்காணிப்பவர், அரண்மனையில் நடக்க எல்லாத்தையும் தன்னுடைய கண் பார்வையிலே எல்லாத்தையும் பார்க்கிறவர். இவரை மீறி எதுவுமே நடக்காது. ஆனால் அவர் எப்படிப்பட்டவர்? யாவேக்கு அஞ்சுகிறவர். அரசன் யாவையை பற்றி கவலைப்பட மாட்டான். ராணியை பொறுத்த மட்டும் அவளுக்கு யாவே கடவுளே இல்லை. ஈசபேலை பொறுத்த மட்டில் கடவுளே இல்லை யாவே. அவளுக்கு கடவுள் எல்லாம் பாகாலும் அஷரேத் மட்டும்தான்.
பாகால்
அஷரே 2 பேர் தான் கடவுள். இவன் கடவுளுக்கு அஞ்சுகிறவன் ஒபதியா. ஒபதியா என்றாலே அடிமை என்று பொருள். யாவேக்கு அடிமை. ஓபேட் ஏபட் என்றால் அடிமை, யா என்றால் யாவே, ஒபதியா என்றால் யாவேயினுடைய ஊழியன் அல்லது யாவேயினுடைய அடிமை என்று பொருள்.
யாவை அவர் ஊழியன்.
அந்தோணி அடிமை, ஆண்டவர் அடிமை அப்படின்னு தான் சொல்ல முடியல. இப்போ யாவேயினுடைய அடிமை. எனவே யாவேக்கு அடிமையாக இருக்கக்கூடியவன், அவன் பேரிலே யாவேயினுடைய அடிமை. எனவே அவன் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறவன். 4ஆம் வசனம்.
ஆண்டவரின் இறைவாக்கினரை இசபேல் அழிக்க முயன்றபோது அவர்களுள் 100 பேரை குகைக்கு 50ஆக மறைத்து வைத்திருந்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் அவர் கொடுத்து வந்தார்.
ஒபதியா எப்படிப்பட்டவர் என்றால், ஈசபேல் வந்து இறைவாக்கினர்களை எல்லாம், யாவேயினுடைய இறைவாக்கினெல்லாம் கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தாள். அப்ப இந்த இவருடைய திட்டத்திலிருந்து இறைவாக்கினர்களை பாதுகாப்பதற்காக ஒரு 100 இறைவாக்கினர்களை இவர் என்ன பண்ணா, இவர் மறைத்து வைத்திருந்தார். 2 குகைகளில், ஒரு குகைக்கு 50 50 பேரா 100 பேரை மறைத்து வைத்திருந்திருக்கிறார்.
50 பேர்.
இது வந்து ஈசபேலுக்கு தெரிந்தால் இவருடைய உயிர் போயிடும். அந்த அளவுக்கு துணிச்சல். ஈசபேலுக்கு கூட பயப்படாமல் யாவேக்கு பயந்ததால யாவேயுடைய இறைவாக்கினை காப்பாற்ற வேண்டும் என்கிற அந்த அழுத்தமான எண்ணம் அவருக்கு இருந்தது. அதனால இவர் மிக பாதுகாப்பாக இந்த இறைவாக்கினர்களை, யாவே இறைவாக்கினர்களாம் பாதுகாத்தார். பின்னொரு பகுதியில் வந்து எலியாவே சொல்லுவார், எல்லா இறைவாக்கினர்களையும் கொண்டு போட்டா ஈசபேல், கடைசியில் தப்பித்து நான் மட்டும்தான் என்று சீனாய் மலையில் போய் சொல்லுவார். அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஈசபேல் யாவே இறைவாக்கினர்களை கொடுமைப்படுத்தி இருக்கிறார். தங்களுடைய இறைவாக்கினர்களை மட்டும்தான் பாதுகாத்தாள். தங்கள் என்றால் பாகாலுடைய இறைவாக்கினர்கள், அவர்கள் போலி இறைவாக்கினர்கள் என்று அழைக்கப்படுவார்கள்.
பாகாலுடைய
இந்த போலிகளை மட்டும்தான் அவள் நம்பியிருந்தாள். உண்மையான யாவையுடைய இறைவாக்கினர்களை அழித்தொழித்தாள். அதிலே மிக கண்ணும் கருத்துமாக இருந்தாள். அதனால ஒபதியா என்ன பண்ணாரு, இந்த உண்மையான இறைவாக்கினர்களை எல்லாம் பாதுகாத்தார். 2 குகைகளில் 50 50 பேரா. ஆனால் ஆகாப்புக்கும் ஒபதியாவுக்கும் நல்ல பொருத்தம்.
பொருத்தம்.
Their chemistry works well. அவங்களுடைய உடல் மொழிகள் வந்து நல்ல விதத்தில் இருக்குது. அதனால் இவன் மேற்பார்வையாளன் இருக்கிறனால ஆகாப்பு இவன் இல்லாமல் எந்த செயலையும் செய்வதில்லை.
செய்வதில்லை.
அதனால் முழுமையாக ஆகாப்பு ஒபதியாவை நம்பினான்.
ஒபதியா.
ஆனால் ஈசபேல் ஒபதியாவை நம்பவில்லை.
5வது வசனம். ஆகாபு ஒபதியாவிடம், நாடெங்கும் சென்று எல்லா நீரூற்றுகளையும் நீரோடைகளையும் பார்ப்போம். ஒருவேளை குதிரைகளுக்கு கழுதைகளுக்கும் உயிர் வாழ தேவையான புல் கிடைக்கலாம். நம்முடைய கால்நடைகளை நாம் இழக்க வேண்டியிராது என்றான்.
அடிப்படையில் என்ன இல்லை, கழுதைகளுக்கும் குதிரைகளுக்கும் புல் இல்லை. எனவே பட்டினி கிடக்கின்றன. மனிதனே பட்டினி கிடக்கும்போது குதிரைக்கும் கழுதைக்கும் எங்கே உணவு கிடைக்கும்? மழை பெய்தால் தானே புல் முளைக்கும். இப்போ புல் முளைச்சா தானே கழுதைக்கும் குதிரைக்கும் உணவு கிடைக்கும். இப்போ அந்த அளவுக்கு மோசமான நிலை. எனவே இப்போ நீரூற்றுக்களையும் அதே மாதிரி நீரோடைகளையும் நம்ம தேடி போவோம். எங்கெங்கெல்லாம் புல்வெளி இருக்கிறது என்று போய் பார்த்து வரோம் நம்ம நாட்டில். அப்போ தான் நமக்கு வந்து யாருக்கு உணவு கொடுக்க முடியும்? குதிரைகளுக்கும் கழுதைகளுக்கும் உணவு கொடுக்க முடியும், தேவையான புல் கிடைக்கும் அப்படின்னு இப்போ தன்னுடைய நாடு முழுவதும் தேடுவதற்கு 2 பேரும் புறப்படுறாங்க.
கழுதைகளுக்கும்
அதற்கடுத்து
6வது வசனம். சுற்றி பார்ப்பதற்கென நாட்டை பிரித்து கொண்ட பின் ஆகாப்பு ஒரு வழியிலும் ஒபதியா மறு வழியிலும் சென்றனர்.
ஆக அவர்களுடைய நாடு வந்து வடக்கு தெற்காக நீண்டு கிடக்கிறது. அதே மாதிரி கிழக்கு மேற்காக நீண்டு கிடக்கிறது. எனவே கிழக்கு மேற்காக நீண்டு இருக்கின்ற, வடக்கு தெற்காக நீண்டு இருக்கிற அந்த பகுதிகளை எல்லாம் அவர்களுக்குள்ளே பிரித்து கொண்டு இப்போ அவர்கள் இந்த இடங்களை பார்க்க போகிறார். எங்கே நீர் கிடைக்கும் என்ற தேடலை ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ இதோட இந்த முதல் பகுதி முடிக்கிறது. அதாவது இந்த பஞ்சத்தினுடைய கொடுமை தாக்கத்தை பற்றிய பகுதியாக இது இருக்கிறது. இதை வந்து நாம் சரியான முறையில் பிரிப்பது கடினம். எனவே ஒட்டுமொத்தமாகவே இது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், எலியாவுக்கும் பாகால் இறைவாக்கிலும் உள்ள அந்த போட்டியைத்தான் சுட்டி காட்டுகிறது. அதில் ஒரு பகுதியாக இந்த பஞ்சத்தினுடைய தாக்கத்தை பற்றி நாம் பேசுகிறோம்.
ஆமாம்,
இதற்கு பிறகு எலியா வந்து ஒபதியாவை சந்திக்கிறார். ரெண்டு பேருக்கும் உள்ள உரையாடல். ரெண்டாவது பகுதி எலியாவுக்கும் ஒபதியாவுக்கும் இடையே நடக்கிற உரையாடல். அதைத்தான் நாம் வந்து எலியா ஒபதியாவை சந்தித்தல் அப்படிங்கிற தலைப்பை போட்டிருக்கோம்.
சந்திப்பு.
7ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம். இப்போ ரெண்டாவது பகுதி.
7ஆம் வசனம். போகும் வழியில் ஒபதியா திடீரென எலியாவை சந்தித்தார். அவர்
அப்படி என்றால் இந்த ஒபதியா வடக்கு நோக்கி சென்றிருக்க வேண்டும். என்றால் எலியா இருப்பது சாரிபாத்தில், சாரிபாத்து வடமேற்கே இருக்கிறது. அப்போ வடமேற்கில் இருந்து எலியா வந்தால்தான் இவர் வடமேற்கே போகிறதுக்கு இவர் சந்திக்கிறதுக்கும் சரியாக இருந்திருக்க வேண்டும்.
கண்டிப்பாக
எனவே வடமேற்கு பகுதியை இப்பொழுது முதல் முதலாக பார்வையிடுவதற்கு ஒபதியா போறாரு. அதே வடமேற்கு பகுதியில் இருந்த சாரிபாத்திலிருந்து, அதாவது தீர் சீதோன் பகுதியிலிருந்து அல்லது பொனிசியா நகரில் நாட்டிலிருந்து இப்போ எலியா வந்துகிட்டு இருக்காரு. அந்த நிலையில் தான் ரெண்டு பேருடைய சந்திப்பு, ஒபதியாவுடைய சந்திப்பும் எலியாவுடைய சந்திப்பும்.
எலியாவின் சந்திப்பும் இருக்கிறது.
எனவே ஒபதியா தெற்கிலிருந்து வடமேற்குக்கு போகிறார், அல்லது தென்கிழக்கிலிருந்து வடமேற்கு போகிறார். எலியா வடமேற்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், அதாவது சமாரியா நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்
போகும் வழியில் ஒபதியா திடீரென எலியாவை சந்தித்தார். அவர் அவரை அடையாளம் கண்டுகொண்டு தாழ்ந்து வணங்கி, நீர் என் தலைவர் எலியாதாமோ என்றார்.
என்றார். எனவே எலியாதானே என்று அவர் கேட்கிறார். ஒருவேளை எலியா வந்து
ஊர்ஜிதப்படுத்துவதற்காக
மாற்று வேடத்தில் கூட இருக்கலாம். காரணம் இருக்கிறது என்றால் ஈசபேல் வந்து இவரை எப்படியும் கொலை செய்வதற்காக அவர் திட்டம் போட்டு இருக்கிறாள்.
கொள்வதற்கு.
எனவே ஈசபேலுக்கு கண் முன்னால் படுவதற்கோ அவனுடைய ஆட்களுடைய கண்களுக்கு முன்னால் படுவதற்கோ எலியா தயாராக இல்லை. எனவே அவர் மாற்றுருவில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ஒபதியாவால் எலியாவை உடனே அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் எலியாவின் மீது ரொம்ப பற்று கொண்டவர் ஒபதியா.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
யாரு வந்து எலியா அவருடைய வாடையே கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் கூட இருக்கிறாங்க. இதுதான் இதனுடைய முரண்பாடு. எலியாவை ஆகாப்புக்கும் ஈசபேலுக்கும் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் யாருக்கு பிடிக்கும்? யார் தலைவனாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்? ஒபதியா ஏற்றுக்கொண்டு இருக்கிறான்.
உபதயா.
நான் போய் அவன்கிட்ட போய் சொல்ல அவன் என்னை வாளால் வெட்டினால் நான் என்ன பண்ணுவேன்? எலியா உன்னை கூப்பிட்றான்னு சொன்னாவே அது ஆகாப்புக்கு நெருப்பு மாதிரி. என்னையே சொன்ன என்னையே அவன் வீழ்த்தி விடுவான். அப்படி இருக்கும்போது நீ வந்து என்னை போ சொல்லலாமா? ஆகாப்பை வந்து